ஒன்று. எந்தெந்த செயல்பாடுகள் பாலியல் வன்புணர்ச்சி மற்றும் பாலியல் வன்முறையில் அடங்கியுள்ளன? குற்றவியல் திருத்த சட்டம் இரண்டாயிரத்து பதிமூன்று Criminal Law Amendment Act இரண்டாயிரத்து பதிமூன்று C L A Act இயற்றப்படுவதற்கு முன்பு இந்திய தண்டனைச் சட்டம் ஆயிரத்து எண்ணூற்று அறுபது அன் Indian Penal Code ஆயிரத்து எண்ணூற்று அறுபது I P C பிரிவு முன்னூற்று எழுபத்தாறு அன்படி பெண் பிறப்பு திறப்புக்குள் ஆண்குறியை நுழைப்பதுதான் பாலியல் வன்புணர்ச்சி என்பதாக இருந்தது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களைத் தொடர்ந்து பெண் பிறப்பு திறப்புக்குள் ஆண்குறி நுழைக்கப்படுவது என்ற வரையறைக்குள் அது அடங்கிவிடவில்லை. பெண்ணின் ஒப்புதல் இன்றி செய்யப்படும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள செயல்பாடுகள் அனைத்தும் பாலியல் வன்புணர்ச்சி என்றே கொள்ளப்படும். பெண்ணின் பிறப்புறுப்பு, வாய், சிறுநீர் வெளியேறும் திறப்பு அல்லது குதத்திற்குள் ஆண்குறியை திணிப்பது. பெண்ணின் பிறப்புறுப்பு, எந்தவொரு முறையற்ற சிறுநீர் வெளியேறும் திறப்பு அல்லது குதத்திற்குள் எந்தவொரு பொருளையோ அல்லது உடல் பாகத்தையோ திணிப்பது, உதாரணமாக பெண்ணின் பிறப்புறுப்புக்குள் விரலை திணிப்பது. பெண்ணின் பிறப்புறுப்பு, எந்தவொரு முறையற்ற சிறுநீர் வெளியேறும் திறப்பு அல்லது குதத்திற்குள் நுழைப்பதற்காக பெண்ணின் எந்தவொரு உடல் பாகத்தையோ கையாளுவது அல்லது மற்ற எவருடனும் அவ்வாறு அவள் செய்யும்படி செய்வதும் பாலியல் வன்புணர்ச்சி என்றே கொள்ளப்படும். உதாரணமாக பெண்ணின் பிறப்புறுப்பு, வாய், சிறுநீர் வெளியேறும் திறப்பு அல்லது குதத்திற்குள் தனது விரலை விட்டுக்கொள்ளும்படி ஒரு பெண்ணை பலவந்தம் செய்வது அல்லது பிறிதொரு நபருக்கு அவ்வாறு செய்யும்படி அவளை பலவந்தம் செய்வது. பெண்ணின் பிறப்புறுப்பு, எந்தவொரு முறையற்ற சிறுநீர் வெளியேறும் திறப்பு அல்லது குதத்திற்குள் வாயை நுழைப்பது அல்லது குற்றத்தைச் செய்பவருக்கு அல்லது பிறிதொருவருக்கு அவ்வாறு அவள் வாயை பயன்படுத்தும்படி பலவந்தம் செய்வதும் கூட பாலியல் வன்புணர்ச்சி என்றே கொள்ளப்படும்.
பாலியல் வன்புணர்ச்சி அல்லாத பிற பாலியல் குற்றங்கள். இரண்டாயிரத்து பதின்மூன்றுக்கு முன்பு பெண்ணுக்கு எதிரான அனைத்து பாலியல் குற்றங்களும் பெண்ணை மானபங்கப்படுத்துதல் என்பதற்குள் அடக்கப்பட்டிருந்தன. இருந்தபோதும் C L A சட்டத்திற்குள் பல வகையிலான புதிய குறிப்பான குற்றங்கள் நுழைக்கப்பட்டன. பாலியல் துன்புறுத்தல் sexual harrasment, துயிலுரிக்கும் நோக்கத்துடன் குற்றவகையில் பலவந்தப்படுத்துவது. பாலுறுப்புகள் உடலுறவு கொள்ளுதல் போன்ற நிகழ்வுகளை மறைந்திருந்து உற்றுப் பார்த்தல் voyeurism, துன்புறுத்தும் வகையில் பின்தொடர்தல் ஸ்டாக்கிங் போன்றவை சேர்க்கப்பட்ட சில புதிய குற்றங்கள் ஆகும். இந்திய தண்டனைச் சட்டத்தின் படியான முழுமையான பாலியல் குற்றங்கள் குறித்த அட்டவணைக்கு அட்டவணை ஒன்று ஐ பார்க்கவும். தயவு செய்து கவனத்தில் கொள்ளவும். பாலியல் வன்புணர்வு என்றால் உள்நுழைத்தல் நிகழ்ந்திருக்க வேண்டும். உதாரணமாக, பெண் பாலுறுப்பின் வெளிப்புறத்தை அவளின் அனுமதியின்றி தொடுவது வன்புணர்ச்சி ஆகாது. மாறாக, தனியானதொரு பாலியல் குற்றமாக கருதப்படும். பாலியல் வன்முறையால் பாதிக்கப்பட்டவருக்கான கையேடு ஒன்று மிகச்சிறு அளவுக்கு உள்நுழைக்கப்பட்டிருந்தால் கூட வன்புணர்ச்சி என்றே கருதப்படும். எந்த ஆழத்திற்கு உள்நுழைக்கப்பட்டது என்பது பொருட்டில்லை. வன்புணர்ச்சி என்று கருதப்பட வேண்டுமென்றால் பெண்குறியின் புறவாய்ச் சவ்வு, கன்னித்திரை என பொதுவாகச் சொல்லப்படுவது, கிழிந்திருக்க வேண்டும் என்பது தேவையில்லை.